வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டம், Ramanathapuram cyber crime police station. So இன்றைக்கி வந்து ஒரு குட் ஒர்க் பண்ணியிருக்கோம். மிஸ் ஆன ஒரு 100 செல்ஃபோன் இன்றைக்கி ரிகவர் பண்ணி மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த 100 செல்ஃபோனோட மதிப்பு வந்து approximately around 22 to 25 lakhs. So இதோட மதிப்பு. ஸோ இந்த வருஷம் சோஃபார் வந்து நம்ம 300 ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் இப்போ ஒரு 100, டோட்டல் 400 ஃபோன் கொடுத்துருக்கோம். ஸோ நமக்கு வந்த கம்ப்ளைண்ட்ஸ் வந்து 800 கம்ப்ளைண்ட்டில் ஒரு 100 கொடுத்துருக்கோம். 50% ரிகவரி பண்ணியிருக்கோம். ஸோ இது இங்கே இந்த ரிகவரி வந்து ப்ரோக்ரஸில் போயிட்டே இருக்குது. ஸோ அந்த ப்ரோக்ரஸ் எப்படின்னா, நம்ம நிறைய ஃபோன்ஸ் வந்து மிஸ் ஆனது இப்போது நமக்கு ஒரு போர்ட்டலே வந்துருச்சு. நம்ம போர்ட்டலில் அப்லோட் பண்ணி IMEI hit ஆன உடனே அவங்க நமக்கு நம்ம நம்பர் கொடுப்பாங்க. பட் சில டிஃபிகல்ட்டி எப்படி ஃபேஸ் பண்ணுவோன்னா, சில பேர் ரொம்ப தூரமாக இருப்பாங்க, அவன் வந்து ஃபோன் ரிட்டர்ன் பண்ண மாட்டான். சில பேர் அதர் ஸ்டேட் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்குது. பட் அது இருந்தாலுமே நம்ம ஒரு 50% ரிகவர் பண்ணியிருக்கோம். அண்ட் இந்த ப்ராசஸ் போயிட்டே இருக்குது. அதே மாதிரி சைபர் கிரைமில் இது இல்லாமல் இந்த வருஷம் ரீசெண்டாக ஒரு மாதம் முன்னாடி ஒரு 5 lakhs வந்து குஜராத்துக்கு போய் ரிகவர் பண்ணிட்டு வந்திருக்கோம். அதே மாதிரி யூபிக்கு போய் ஒரு 3.5 lakhs. So சைபர் குற்றங்கள் வந்து உங்களுக்கே தெரியும், எவ்ரி வருஷம் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ மீடியா சார்பாக நான் எல்லாருக்கும் சொல்கிறது ஒன்றே ஒன்று, எஸ்பெஷலி நம்ம ராமநாதபுரம் மாவட்டம்ல பரமக்குடி ஏரியாவில் இந்த மாதிரி நிறைய ஃப்ராட் ரிப்போர்ட் ஆகுது. ஸோ அவங்க எப்படின்னா லிங்க் அனுப்புகிறாங்க. லிங்க் அனுப்பிச்சு இந்த டாஸ்க் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ பணம் நாங்கள் தருவோம். எவ்ரி ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டாஸ்க் வந்து ஒரு 10 ரூபா, 20 ரூபா, 25, 30 அந்த மாதிரி நாங்கள் தருவோம். பட் அதுக்கு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒன்று. ரெண்டாவது டைப் ஆஃப் ஃப்ராட் வந்து ட்ரேடிங். ஸோ நீங்கள் வந்து உங்ககிட்ட இருக்கிற 10 லட்சம் 20 லட்சம் கொடுங்க, நாங்கள் வந்து மந்த்லி மந்த்லி உங்களுக்கு 3-4 lakhs கொடுப்போம். ஸோ அவன் எப்படி பண்ணாங்கன்னா 5 மாதம் கொடுக்குறாங்க. 6வது மாதம் வந்து இப்போ 2 மாதம் பார்த்த உடனே அவங்க பயங்கரமாக இருக்கான்னு சொல்லி இங்கே டபுள் ட்ரிபிள் போடுறாங்க. ஒரே தடவை 6 மாதத்துக்கு அப்புறம் அப்ஸ்காண்ட் ஆயிடுறாங்க. நம்ம பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். முன்னாடி மாதிரி இல்லை. இப்போ வந்து சில பேர் ஃபோனே சிம் கார்டே வந்து அவங்களுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு ஆள்கிட்ட சிம் கார்டு வாங்குறாங்க, பேங்க் அக்கௌண்ட்டும் வாங்குறாங்க. இது புதுசாக நாங்கள் இப்போ ரீசெண்டாக பார்த்தது. ஸோ பேங்க் அக்கௌண்ட்டே பர்ச்சேஸ் பண்ணிடுறாங்க. எப்படின்னா இப்போ ஜார்க்கண்டு பீகாரில் எப்படின்னா பேங்க் அக்கௌண்ட்ஸ் இருக்குது. அவங்களுக்கு நீங்கள் ஒரு 10,000 கொடுத்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட் உங்களுக்கு கொடுத்துருவா, ATM கொடுத்துருவாங்க, பாஸ்புக் கொடுத்துருவாங்க, எல்லா டிரான்சாக்ஷன் நீங்களே பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை வந்தப்புறம் நாங்கள் அக்கௌண்ட் ஹோல்டர் பிடிக்கிறோம். பட் ஆக்சுவல் பணம் போனது இப்போ ட்ரேஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் தயவுசெய்து எல்லாமே உங்கள் hard earn money. So please இந்த மாதிரி online trading, online gambling or இந்த மாதிரி உங்களுக்கு இப்போ கம்மி டைமில் அதிகமான பணம் வரும் அப்படின்னு சொன்னால் நம்பாதீங்க.
கவனமாக இருங்க. அண்ட் சைபர் குற்றங்கள் அதிகமாக இருக்குது. எஸ்பெஷலி அதே மாதிரி டிஜிட்டல் அரெஸ்ட். ஸோ ரீசெண்டாக நம்ம ராமேஸ்வரமில் ஒரு 1 மந்த் பேக் ஒரு கேஸ் போட்டோம். அவங்க அந்த ரிட்டையர்டு பேங்க் மேனேஜர் எல்லாமே இருக்காங்க அதில். அந்த ஃபேமிலியில் 97 லேக்ஸ் கொடுத்துருக்காங்க. எதுக்காகனா அவங்க வந்து நாங்கள் சிபிஐ, உங்கள் மேலே கேஸ் வந்துருச்சு, இடி கேஸ் வந்துருச்சு, அப்படி அப்படின்னு சொல்லி மிரட்டி ஒரு 97 லேக்ஸ் வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாவது டவுட் இருந்தால் தயவுசெய்து காவல்துறை கிட்ட வாங்க, நாங்கள் கிளாரிஃபை பண்ணுவோம். ப்ளீஸ் எல்லாமே கவனமாக இருங்க. Thank you.
இப்போ சார், இந்த மொபைல் கடைக்காரங்க தான் இந்த செகண்ட்ஸ் ஃபோன்லாம் வாங்குறாங்க. அவங்களுக்கு என்ன சார்?
இப்போ வந்து மாதிரி அவ்வளோ சிம்பிளாக இல்லை, இப்போ காம்ப்ளெக்ஸ் ஆயிடுச்சு. முன்னாடி எப்படின்னா லோக்கல் மொபைல் கடையை தான் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ எப்படின்னா டிஸ்அசம்பிள் பண்ணுறாங்க. ஸோ இதே ஃபோன் இருக்குது, ஸோ டிஸ்அசம்பிள் பண்ணி ஒரு ஒரு பார்ட் ஒரு ஒரு இடத்துல விற்கிறாங்க. அது ஒன்று. ரெண்டாவது 2 டைப்ஸ் இருக்குது. ஒன்று ப்ரொஃபஷனல் தெஃப்ட், அவங்க டிஸ்மேண்டில் பண்ணுறாங்க, அது பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ சில வந்து இப்போ ப்ரொஃபஷனல் கிடையாது, அவங்க அப்படியே ஃபோன் போய் விற்றுவாங்க பணங்காக. ஸோ அவங்கள வந்து நம்ம ஐஎம்இ மூலமாக இப்போ ட்ரேஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
இஎம்ஐயே வந்து மாற்றுறாங்களா சார் மொபைல் கடைக்காரங்க?
இல்லை, அது கம்மி தான். இப்போ எப்படின்னா லாக்கே பண்ணுறாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் மொபைலே போயிடுச்சுன்னா உடனே நீங்கள் ரிக்வெஸ்ட் பண்ணி மொபைல் வந்து ரிமோட்லி லாக் பண்ணிக்கலாம். அது ஒரு நல்ல ஃபெசிலிட்டி வந்துருச்சு. இப்போ அந்த போர்ட்டலே வந்துருச்சு. அந்த போர்ட்டலில் எல்லாம் பண்ணிக்கலாம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.